அடுத்து வந்து இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க, வெரிகோஸ் வெயின் அதை வந்து எப்படி சரி பண்ணு கேட்குறாங்க. இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவோம். வெயின் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கிடுவோம். பிளட் வெசல்ஸ் இருக்கு இல்லையா, பிளட் வெசல்ஸ் ரத்த குழாய்கள். இந்த ரத்த குழாய்களை ரெண்டா பேசிக்காக ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று ஆர்டரி, இன்னொன்று வெயின். அதாவது தமனி, சிரை அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த ஆர்டரி அல்லது தமனி என்று சொல்வது நல்ல ரத்தத்தை கொண்டு போறது. இது இந்த ஸ்கின்னுடைய ஆழப்பகுதியில் இருக்கும், கொஞ்சம் உள்ளுக்கு இருக்கும். இந்த வெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், வெயின் அல்லது சிரை அப்படிங்கிறது வந்து புள்ளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வெயின் சிரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கெட்ட ரத்தத்தை இதயத்துக்கு கொண்டு வர்றது. ஓகேவா? இந்த வெரிகோஸ் வெயின்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த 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 வெயின் இருக்குல்ல, ரத்த குழாய் இருக்குல்ல, அது வந்து சுருங்கி சுருங்கி மடிஞ்சு மடிஞ்சு இருக்கும், அப்படியே இருக்கும். அதனால ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அது குறிப்பாக பெண்களுக்கு தான் 90% இருக்கும். அவங்க நின்றுக்கிட்டே சமைக்கிறதுனாலயோ நின்றுக்கிட்டே வேலை பக்கத்தினாலேயோ அது மாதிரி வரும். இன்னொன்று வந்து இயற்கையாகவே அந்த பெண்களுக்கு வந்து அந்த ரத்த குழாய்கள் கொஞ்சம் சாஃப்டா இருக்கிறதுனால அப்படி வழங்கி வந்திருக்கும். அதனால அந்த கெட்ட ரத்தம் அங்கேயே தங்கிக்கிறோம். அதாவது கார்பன் டை ஆக்சைடு மிகையாக உள்ள ரத்தம் அங்கேயே தங்கிக்கிறோம். அதனால வந்து அந்த கால் ஃபுல்லாவே வலி இருக்கும். அந்த கால் ஃபுல்லாவே அவங்களுக்கு வலி இருக்கும். ஸோ இதை வந்து போக்குவதற்கு வந்து கிஜாமா அல்லது கப்பிங் தெரப்பின்னு சொல்றோம். கிஜாமா அல்லது கப்பிங் சொல்றோம். இந்த கிஜாமா வந்து கெட்ட ரத்தத்தை நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. அதாவது கெட்ட ரத்தத்தை நீங்க வெளில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், இது மாதிரி இது வந்து கப்புன்னு சொல்றோம். இது வந்து கப்பு, கிஜாமா கப்பு, இது வந்து கன். இதை வச்சு என்ன பண்ணணும்னா, ஒரு அந்த எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த வெரிகோஸ் வெயின் இருக்கோ அந்த இடத்துல இதை பண்ணிட்டு இதை வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அதில் வச்சுக்கணும். வச்சுட்டு திருப்பி வந்து சர்ஜிக்கல் நீடில் இருக்கு இல்லையா, 26 சர்ஜிக்கல் நீடில் இல்லை சர்ஜிக்கல் பிளேடு வச்சு அதில் வந்து ரத்தத்தை வந்து வெளில குத்தினீங்கனாலும் ரத்தம் வெளில வரும். அப்போ இந்த கப்பை வச்சு திருப்பி வந்து கப்பை வந்து போட்டுடணும். கப்பை வந்து நீங்கள் திருப்பி போட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த அந்த ரத்தம் வந்து இதில் கலெக்ட் ஆயிரும். கலெக்ட் ஆகிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து பனி படர்ந்தது போல் வெள்ளை நிறத்துக்கு வரும். அப்போ வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உள்ள கிளாட் ஆயிருக்கும். இதை மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக செய்ய வேண்டும். இதை கிஜாமா முறையாக படித்தவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ரொம்ப ரிஸ்கானது. ஏன்னு கேட்டீங்களா, இப்போ சம்டைம்ஸ் பிளட் வந்து வெளில போயிடும், இது மாதிரி இருக்கு. அடுத்து வந்து ஹீமோபைலியா பேஷண்ட்டுக்கு போடவே கூடாது. அதாவது ரத்தம் உறையா நிலை பேஷண்ட்டுக்கு போடவே கூடாது. அடுத்து ஆஸ்பிரின் மாத்திரை சிலவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இதை போடவே கூடாது. ஸோ இது மாதிரி விதிமுறைகள் நிறைய இருக்குது. இதை வந்து நான் முறையாக படித்த அக்குபஞ்சர் நிபுணர் மூலமாக நிபுணர்கள்ட்ட நீங்கள் போயிட்டு இதை கிஜாமா பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. எங்களுக்கு வந்து நெய்வேலி, நெய்வேலி, சென்னை, பட்டுக்கோட்டை சென்டர் இருக்கு. அங்கே வந்தீங்கன்னா நாங்கள் அதை பண்ணி விடுறோம். நிறைய பேர் வந்து இந்த வலியினால வர்றவங்க வந்து ஒரே நாள் நாங்கள் வந்து அந்த ஹிஜாமா பண்ணால் கூட இம்மீடியட்டாக அந்த கால் வலியெல்லாம் சரியாக போகுது. அதனால நீங்கள் இந்த சிகிச்சையை மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
30 இருக்கும். ஒரு ஹாஃப் அன் அவர் ஏதோ அந்த ஒரு சின்ன நீடில் ஒன்று போட்டு பிளேடு அப்படி கட் பண்ணி இருக்க ஒரு அந்த அசுத்த ரத்தத்தெல்லாம் எடுத்தாரு. எடுத்ததுமே ஒரு ஹாஃப் அன் அவர் ப்ராசஸ் அது. முடிச்சிட்டதுக்கு அப்புறம் I was able to walk and I had a very good relief. அப்பா, இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.
இந்த மாதிரி ரெண்டு தடவை ஒரு தடவை கட்டிட்டு அதுல
இந்த மாதிரி
சார், எப்படி இப்படி டிஃப்ரெண்ட் கலர் வரும் ஒரே உடம்புல?
இந்த Cupping Therapy Hijama அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு, நீங்கள் கெட்ட இரத்தத்தை எடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு முழு ஆரோக்கியம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த கப்பிங் அண்ட் கிஜாமா தெரப்பியை, கப்பிங் போட்டு ரத்தத்தை செக் பண்ணுறது, இதான் கிஜாமான்னு சொல்கிறோம். இந்த கிஜாமா தெரப்பியை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான நோய்களுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஒரு நல்ல நிரந்தர தீர்வு கிடைக்கும். இதை பண்ணுறப்ப ரொம்ப முறைப்படி படித்தவங்க, அனாட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சவங்க, அக்குபஞ்சர் தெரிஞ்சவங்க, எந்த இடத்துல போடணும், எந்த இடத்துல டேஞ்சர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் இதை வந்து போடணும். அப்படி போடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முழு ஆரோக்கியம் கிடைக்கும். அக்குபஞ்சர் நிபுணர்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். ஆகவே அக்குபஞ்சர் நிபுணர்கள் இந்த ஹிஜாமா அண்ட் கப்பிங் தெரப்பியை நல்ல முறையாக கற்றுக்கொண்டு நீங்கள் சிகிச்சை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.